ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ. ஆமாங்க, இன்ட்ரெஸ்டான வீடியோ மட்டுமில்லை, நிறைய தகவல்கள் நிறைந்த வீடியோவும் கூட. லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நம்ம காய்கறி தோட்டம் காஞ்சு போச்சுன்னு. ஆனால் இந்த மார்ச் மாதத்தில் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம காய்கறி தோட்டத்தை உயிராக கொண்டுட்டு வந்திருக்கோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம காய்கறி தோட்டம் இப்போ எப்படி போய்கிட்டு இருக்குன்னு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 சென்ட் இடத்துல காய்கறிகள் போட்டுக்கிறலாம். வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை எடுத்துக்கிறலாம், மீதம் போக மார்க்கெட்லையும் கொடுத்துக்கிறலாம். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காய்கறி தோட்டத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். தோட்டத்துக்குள்ளே என்ட்ரானோடனே பார்த்திங்கன்னா வரிசையாக பாத்தி கட்டிக்கிட்டோம். இதில் என்னென்ன காய்கறிகள்லாம் போடலாம் அப்படின்னா கொத்தவரங்காயும் வெண்டைக்காயும் தான். நீங்கள் ஃபஸ்ட் டைம் காய்கறி தோட்டம் போட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கொத்தவரங்காயும் வெண்டைக்காயும் ட்ரை பண்ணி பாருங்கள். விதை போட்டு ஒரு 40 நாள்லேயே நல்ல அறுவடை பண்ணிக்கிறலாம். உங்கள் வீட்டு தேவைக்கு போகவும் வெளியிலையும் நீங்கள் கொடுத்துக்கிறலாம். நம்ம பார்த்திங்கன்னா 10லேருந்து 12 பாத்தி வரைக்கும் எடுத்திருந்தோம். அதில் 6 பாத்தி கொத்தவரங்காயும் 6 பாத்தி வெண்டைக்காயும் போட்டிருந்தோம். போட்டு நல்லா தண்ணியும் பாய்ச்சி விட்டாச்சு. பாய்ச்சின 2 நாளில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி களை செடிகள் மண்டிருச்சு. ஏன்னா நம்ம எரு அதிக அளவு கொடுத்துருந்தோம் இல்லையா, லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன் எரு அடிச்சிருந்தோம் அப்படின்னு. அந்த எருவில் இருந்துக்கக்கூடிய களைகள் எல்லாமே இந்த மாதிரி பாத்தி ஃபுல்லாமே அடிச்சிருச்சு. விதை போட்ட இடமே தெரியாமல் விதைகள் ஆனால் முளைச்சிருந்துச்சு. ஆனால் என்ன விதைகள் எங்கே இருக்குது அப்படிங்கிற தெரியாத அளவுக்கு களை செடிகள் அதிகமாயிருச்சு. இந்த பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப படர்ந்து போய் பூ பூத்து முத்துற ஸ்டேஜுக்கு வந்துருந்துச்சு. அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே தழைஞ்சிருச்சு. இனிமே வர பொன்னாங்கண்ணி கீரை எல்லாமே நல்லா அறுவடைக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. பார்க்கவே பச்சை பசேன்னு அப்படியே இப்போவே பறித்து சாப்பிடலாம் போல் இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய களை செடிகள்லாம் இருந்துச்சு. அதை எல்லாமே களை எடுத்து தண்ணி பாய்ச்சினோடனே இப்போ எல்லா செடிகளுமே ஓரளவு நல்ல பசுமையாயிருச்சு. இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் பொன்னாங்கண்ணி எல்லாத்தையும் பிடுங்கி இந்த பாத்தி எல்லாத்துலேயுமே நட்டு வச்சிட்டோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் செடி. இந்த கத்திரிக்காய் செடி எல்லாமே லாஸ்ட் வீடியோலேயே ஒரு மாதிரி துவண்டு போய் இருந்துச்சு. இப்போ அதையும் நல்லா களை எடுத்து தண்ணி பாய்ச்சினோடனே பார்த்திங்கன்னா இப்போ காய் நல்லாவே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பிஞ்சுகளுமே விட்டுருக்கு, பூக்களுமே நிறைய பூத்துருக்கு. இனிமேல் வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நல்லாவே காய்க்க ஆரம்பிக்கும். நம்ம தண்ணி மட்டும் ஒழுங்காக கொடுத்துக்கிட்டே வந்திருந்தால் மட்டும் போதும். மழை காலத்தில் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் செடி கொஞ்சம் திணறிக்கிட்டு தான் இருக்கும். அதே சமயத்தில் நிறைய பூச்சியும் வரும். ஆனால் வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பூச்சிகள் இருக்காது. பொங்கலுக்கு மஞ்சள் விற்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்த இந்த மஞ்சள் செடி இந்த வருஷம் அறுவடை பண்ணாமலே விட்டுட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி பாய்ச்சவும் நல்ல பச்சை பசேல்னு நல்லா வளர்ந்துருச்சு.
புளிச்சக்கீரை பார்த்திங்கன்னா விதைக்காக விட்டுருந்தோம். அதுலேயும் இப்போ நிறைய விதைகளும் நிறைய வந்துருச்சு. இனிமேல் அதை எல்லாத்தையும் எடுத்து சேமித்து வைக்கணும். நம்ம பார்த்திங்கன்னா புடலங்காயும் பீர்க்கங்காயும் கிட்டத்தட்ட ஒரு 70 குழிக்கிட்ட போட்டிருக்கோம். அது பற்றின ஃபுல் வீடியோ கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் போடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம இந்த புடலங்காயும் பீக்கங்காயும் போட்டிருக்கோம். பந்தெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. கூடிய சீக்கிரம் அதை பற்றின அப்டேட்டும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா புடலங்காய் விதைப்பு முதல் அறுவடை வரைக்கும் நம்ம ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம். அது போய் பார்க்கலன்னா மறக்காமல் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா சிவப்பு கலரு தண்டுக்கீரை. இது ஒரு குட்டி பாத்தியில் போட்டு விட்டுருக்கோம். அது பார்த்திங்கன்னா இப்போ தான் குட்டி குட்டியாக நல்லாவே வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இனிமேல் வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிரும்ல, அதனால் தர்பூசணியும் அங்கங்கே போட்டு வச்சுருக்கோம். இப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போடலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நாற்றுகளும் விட்டு வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த நாற்று நல்லாவே வளர்ந்துருச்சு. புடலங்காய்க்கு இந்த சைடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாத்திகள் எடுத்து அதில் கத்திரிக்காய், தக்காளி, மிளகாயின்னு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா வெயில் காலத்துக்கு கத்திரிக்காய் தான் நல்லா வரும். அதனால் இந்த சமயத்தில் நம்ம கத்திரிக்காய் விவசாயம் பண்ணணும்னா ஓரளவுக்கு நல்லா அறுவடை எடுக்கலாம். அதனால தான் நிறைய கத்திரிக்காய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு ஃபுல்லாக கத்திரிக்காய் போட்டிருக்கோம். நம்மளோட கடலை செடி பார்த்திங்கன்னா இப்படி தான் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இப்போ சொட்டு நீர் பாசனம் போட்டதுலேருந்து ஓரளவு நல்லா வளர்ந்துருச்சு விதை எல்லாமே. ஆனால் களைகள் பார்த்திங்கன்னா நிறையவே அதிகமாயிருச்சு. இப்போ களை எடுக்கிறதுக்காக தான் ஆள் கூப்பிட்டுட்ருக்கோம். இந்த மார்ச் மாதத்தில் பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி தோட்ட வேலைகள் இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஓரளவு மழைகள் எல்லாத்தையும் சமாளித்து இந்த வெயில் காலத்தையும் சமாளித்து கொண்டுட்டு போயிடுவோம்னு ஒரு நம்பிக்கையும் வந்துருச்சு. கூடிய சீக்கிரம் நம்ம காய்கறி தோட்டத்தில் அடுத்த மாதத்தில் என்னென்ன வேலைகள்லாம் நடக்குது அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Agri Maxx GOWSI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.